வணக்கம். கண்கட்டியை நொடியில் போக்கலாம். இதோ அற்புத தீர்வு. கண்களின் இமைகளில் கட்டி போன்று உருவாகுவதுதான் கண்கட்டி. இதனால் கண்களில் வலி, சிவந்து போதல், கண் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். உடலில் அதிகப்படியான சூடு, நீர் பற்றாக்குறை, ஊட்டச்சத்து குறைவு, சுகாதாரம் இல்லாமல் இருப்பது, இது போன்ற பல காரணங்களினால் கண்களில் கண்கட்டி பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எனவே அத்தகைய கண்கட்டி பிரச்சனைகளை நொடியில் குணப்படுத்த இயற்கையில் உள்ள அற்புதமான தீர்வுகள் இதோ. தனியா விதை. ஒரு கைப்பிடி அளவு தனியா விதைகளை நீரில் போட்டு இருபது நிமிடங்கள் கொதிக்க வைத்து வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையில் அந்த நீரை கொண்டு கண்களை நன்கு கழுவ வேண்டும். இதை தினமும் மூன்று முறைகள் பின்பற்றினால் உடனடி பலன் கிடைக்கும். கொய்யா இலை. கொய்யா இலையை லேசாக சூடுபடுத்தி அதனை ஒரு மெல்லிய துணியில் மூடி அதை கொண்டு கண்களில் மேல் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். உருளைக்கிழங்கு தோல். உருளைக்கிழங்கு தோலை சீவி அதனை கண்களில் உள்ள கட்டிகளின் மீது பத்து நிமிடங்கள் வைக்க வேண்டும். இதனால் உடனடி நல்ல பலன் கிடைக்கும். உப்பு. உப்பை வெறும் கடாயில் சூடுபடுத்தி அதை ஒரு துணியால் கட்டி கண்கள் மீது ஒத்தடம் கொடுக்க வேண்டும். அல்லது வெதுவெதுப்பான நீரில் உப்பை கரைத்து அதனை கொண்டு கண்களை கழுவ வேண்டும். முட்டை. முட்டையை வேக வைத்து அதன் ஓட்டை எடுக்காமல் கண்கள் மீது பொறுக்கும் சூட்டில் வைக்க வேண்டும். இம்முறையை ஐந்து நிமிடம் செய்தால் கண்வலி குணமாகும். பாலாடை. பாலாடையை எடுத்து அதனை கண்கள் மீது தடவி சிறிது நேரம் கழித்து காய்ந்ததும் பாலினால் கண்களை துடைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கண்களை நன்கு கழுவ வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.